Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சி நம்மோடு தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், விஜய் ஆதவ் அர்ஜுனா ரெண்டு பேரும் இணைய போறதா செய்தி வருது, உண்மையா? ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும்போது ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி எல்லாம் அவர் கூடவே இருக்காங்க. இது எந்த அளவுக்கு நம்புற செய்தி?
ஜான் ஆரோக்கியசாமி உள்ளே இருக்கிறார் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவருடைய பதவியுடைய இறங்கு முகம் இருக்குல்ல, பதவியில் ஏறு முகம் இருக்கலாம். தேர்தல் வியூக வகுப்பாளராக உள்ளே வந்து அமர்ந்து விஜய்க்கான பணிகளை செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய பணி வந்து அத்தனை சிறப்பாக இல்லை, அத்தனை நம்பிக்கைக்குரியதாக விஜய்க்கு இல்லை.
ஏன் இல்லை? இந்த ஆடியோலாம் வந்ததுனாலயா?
ஆடியோ வெளி வந்தது ஒரு பக்கம், அதில் பார்த்தீங்கன்னா அறுபதுக்கும் மேற்பட்ட நபர்களுடன் ஜான் ஆரோக்கியசாமி பேசியதாக தெரிகிறது. அதில் கொஞ்சம் தான் வெளியே வந்திருக்கு. ஒருவேளை இவர் பேசுனதெல்லாம் பதிவு பண்ணிட்டு இவர் மொபைல்லேருந்து யாராவது ட்ராக் பண்ணி லீக் பண்ணிட்டாங்களா, இல்லை எதிரிகள் இவரை கவுத்து விட்டார்களான்னு தெரியல. ஏன்னா ஒரு ஜான் ஆரோக்கியசாமி ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர், அவ்வளோ சீக்கிரமாக எந்த வலையிலும் சிக்க மாட்டார்.
கசிய விட்டுற மாட்டாரு,
ஆமாம், அப்போது இந்த ஆடியோ வர அளவுக்கு பலவீனமாக இருந்திருக்கிறார். ஸோ அது ஒரு பெரிய டிராபேக்கு. ஸோ விஜய் எப்படி அவரை நீ நம்புவார்? அவருடைய குரலா, அவர் குரல் இல்லையா, மிமிக் மிமிக்ரியா, இதெல்லாம் வேற.
அது பல சந்தேகம் போயிட்டு இருக்கு.
ஆனால் இப்படி வந்து விஜய் பற்றியே ஒரு தவறான அபிப்பிராயத்தை ஜான் ஆரோக்கியசாமி வெளியே பதிவு செய்கிறார் என்றால், அதுவும் நீங்கள் கட்சியில் வர சேர விரும்புகிற நபர்களிடம் இவர் பேசியதாக சொல்கிறார்கள். முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களிடம் இப்படி பேசியிருக்க முடியாது. அதனால் இதில் ஏதோ ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. இந்த நேரத்தில் தான் ஆதவ் அர்ஜுனை கூப்பிட்டு தன்னுடைய கட்சிக்காக தேர்தல் வியூகத்தை நீங்கள் பாருங்கள்,
யார் விஜயே ஆதவ் அர்ஜுனாவை அழைத்து
ஆமாம் அழைத்து நீங்கள் பாருங்கள் சொல்லுகிறார். ஏன்னா சனிக்கிழமை அந்த சந்திப்பு நடந்திருக்கு. ஒரு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆதவ் அர்ஜுனும் விஜயும் மனம் திறந்து தனியாக பேசியிருக்கிறார்கள். அதனால தான் இன்று மாலை அந்த வாய்ஸ் ஆஃப் காமன், அதாவது ஆதவ் அர்ஜுனுடைய அந்த தேர்தல் வியூக கம்பெனி, அந்த நிறுவனம் விஜய் கட்சிக்காக, தமிழக வெற்றி கழகத்துக்காக வேலை செய்வதற்கு களம் இறங்கி இருக்கிறது. இதுதான் விஷயமே.
இல்ல ஜான் ஆரோக்கியசாமி அப்போ வெளியேற்றப்படுகிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதாவது ஜான் ஆரோக்கியசாமி வெளியேற்றப்படுவாரா, பட்டிருக்கிறாரா, படப்போகிறாரா தெரியாது. எனக்கு தெரிந்தவரை இந்த இரண்டு மாதங்களாக இந்த ஆடியோ வந்தது முதல் அதற்கு முன்பாக விஜயுடைய ஒரு நெருக்கமான நண்பர் சில தகவல்களை விஜயை பார்த்து சொல்லியிருக்கிறார்.
அதாவது கட்சியில் என்ன நடக்குது, கட்சியில் நடக்கிற விஷயம் எப்படி வெளியே போகுது, இந்த விஷயத்தெல்லாம் அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், அவர் நலம் சார்ந்த ஒரு வழக்கறிஞர்னு சொல்கிறாங்க, அவர் போய் சில தகவல்களை விஜயை பார்த்து சொல்லியிருக்கார். அதுதான் விஜய்க்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் விளைவாகத்தான் சனிக்கிழமை ஆதவ் அர்ஜுன் போய் பார்த்ததுங்கிறா சொல்கிறாங்க.
இல்ல, அப்ப இதுக்கு இடையில தான் நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு பேசினாரு. அப்ப பேசும்போது புஷியானந்தெல்லாம் வெளியில இருக்க சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில விஜய் ஆலோசனை நடத்தினதா தகவல்லாம் வந்துச்சு. இது இதுக்கு இடையில நடந்த விஷயம் தானா?
இதில் முதற்கட்டமாக ஒரு பத்தொன்பது மாவட்ட செயலர் அறிவித்தார். அறிவித்த உடனே அவங்களை தனியாக கூப்பிட்டு பார்த்தார். அதுலேயும் பல பேர் வந்து உண்மையை சொல்லலை, சிலர் மட்டும்தான் பாண்டிச்சேரி ஆனந்துக்கு எதிராக சொன்னார்கள். அதில் வேற அது ரெண்டு நாளைக்கு முன்பாக மொத்தம் நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்களை அறிவிக்கப் போகிறார் தை மாதம் முதல் தேதி என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். அது தள்ளி போய் கொண்டிருந்தது. மாவட்ட செயலாளர் நம்ம எப்படி கட்சி நடத்துறது? எலெக்ஷன் பத்து மாதம் ஓடி போயிடும். பத்து மாதம் என்பது எப்படி இருக்கும்?
ஓடி
நீங்கள் எவ்வளோ பிரச்சனைகளை கையாள வேண்டும். ஸோ இந்த தள்ளி போக தள்ளி போக விஜய்க்கு ஒரு நெருக்கடி. திடீர்னு பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு ஆடியோ வருது, கட்சி பதவிகளுக்கு பணம் கேட்கிறார்கள். இது மாலை பத்திரிகையில் பெரிய செய்தியாக வந்தோடனே விஜய்க்கு ஒன்றும் புரியல. ஏற்கனவே தன்னுடைய வழக்கறிஞர் மற்றும் நண்பர் ஒரு புகார் சொல்கிறார், கட்சியில் வந்து தப்பாக நடக்குது, பணம் வாங்குறாங்க, கட்சியில் சேர விரும்புபவர்களை பற்றி வெளியே தெரிகிறது, ரொம்ப தப்பாக போகுதுன்னு சொல்லியிருக்காரு.
காதுல போட்டு வச்சிருக்காங்க.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் பதிவு பண்ணால், நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு பிரபலமான பெண்முகம் காளியம்மாள். அந்த காளியம்மாள் இந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இங்கே வரப்போகிறார்களாம் சொல்லலை. ஆனால் விஜய் கட்சிக்கு அவர் வரப்போவதாக ஒரு சின்ன தகவல் இருந்ததாக சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. இந்த தகவல் இங்கே வருவதற்கு முன்பே நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானுக்கு போய்விடுகிறது. காளியம்மாளை திமுகவும் அழைத்து பேசியதாக ஒரு தகவல் நம்ம தான் பதிவு பண்ணியிருக்கேன்.
ஆமா
அப்போது காளியம்மாள் ஒரு விரக்தியில் இருக்கிறார் அந்த கட்சியில். அது காரணம் சீமான் பயன்படுத்தி அந்த வார்த்தை, அந்த வார்த்தைக்காக ஒரு பல இடங்களில் அவர் ஒன்றாக இன்றைக்கு பயணித்தாலும் ஒரு சின்ன நெருடல் இருந்து கொண்டே இருக்கிறது காளியம்மாளுக்கு. இந்த விஷயத்தை வந்து அதிமுக பயன்படுத்த நினைத்தது, திமுக பயன்படுத்த நினைத்தது. குறிப்பாக அதிமுகவுடன் சேருவதற்கு அவரே தயாராக இருந்தார்.
ஆமா.
திமுக அழைத்து பார்க்க முடியாது, திமுக ரொம்ப டேமேஜ் அந்த அம்மா கிட்ட. ஆனால் விஜய் பக்கம் வரப்போகிறான்னு தெரிஞ்ச உடனே அந்த தகவலை ஜான் ஆரோக்கியசாமி சீமான் கிட்ட சொல்லிட்டு தான் கட்சியில் ஒரு புகார்.
ஓ, உளவு வேலை ஜான் ஆரோக்கியசாமி பார்த்துட்டாரு.
இதுதான் பிரச்சனை. இதுக்கு இடையில இந்த பணம் வாங்கி கொண்டு பதவிகள் போட்டு விடுவது இந்த பிரச்சனை. ஸோ இவ்வளோ குழப்பத்துக்கு மத்தியில் ஆதவ் அர்ஜுன் வந்து களமிறங்கி இருக்கிறார்.
சரி, ஆதவர்ஜுன ஆதவர்ஜுன் தெரியும், விசிகால இருந்தாரு, அதுக்கு முன்னாடி திமுகவுக்கு வேலை பார்த்தாரு, அதிமுகவுக்கு போக போறாரு, எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு. விஜயோட வந்து சேர்ந்துட்டார் அப்படின்னா விஜய் எப்படி அவரை நம்ப முடியும்? இவ்வளவு இத்தனை நம்பிக்கை இல்லாதவர்கள் இருக்கிறாங்க, உளவாளி இருக்கிறாங்க, காசு வாங்குறவங்க இருக்காங்க. ஆதவர்ஜுனா இது எதுவுமே இல்லாமல் செயல்படுவார்னு விஜய் நம்புறாரா?
நீங்கள் ஆதவ் அர்ஜுன் மேலே ரெண்டு கேள்வி கேட்குறீங்க.
திமுகவில் குழப்பம் பண்ணவர், விசிகால குழப்பம் பண்ணவர், அதிமுகவில் சேர இருந்தார், அவர் எப்படி நம்புறாருன்னு கேட்குறீங்களா? நான் அப்படி எடுத்துக்கிட்டுமா?
ஆமா
சரி, நான் அப்படி எடுத்துக்கிட்டுமா? ஏன்னா நீங்கள் கேட்ட கேள்வியில் சரியாக பொருள் படலை, அதனால் இப்படி எடுத்துக்கிறேன். சரி, திமுகவில் குழப்பம் விளைவித்தார், விசிகாவில் குழப்பம் விளைவித்தார், அப்படிப்பட்ட நபரை எப்படி இங்கே சேர்த்துக் கொள்வதுன்ற ஒரு பயம், சந்தேகம் விஜய்க்கு வரலாம். ஆனால் அந்த பின்னணி வந்து ஒரு ஒரு சுவாரஸ்யமான பின்னணி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக மட்டும் இல்லாமல் அரசியல் ஆசை இருந்தது, எம்பி ஆகணும்னு ஆசை இருந்தது. அந்த எம்பி பதவிக்கு திமுக தடை போட்டது. அங்கிருந்து விசிகாக்கு வந்தார். சரி, விசிகா கட்சியில் இருந்து கொண்டு ஒரு பொது தொகுதி வாங்கி எம்பி ஆகிடணும்னு அங்கேயும் ஆசைப்பட்டார்.
ஆமா, அந்த மூணு தொகுதியில ஒரு தொகுதி.
ஆமாம், அங்கே வந்து ரெண்டு தான் கிடைச்சது, ஒரு பொது தொகுதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இல்லை பொது தொகுதி கொடுக்குறோம், ஆனால் ரெண்டு தான் கொடுப்போம், ஒன்று தனி தொகுதி, ஒன்று பொது தொகுதின்னு ஒன்று. அங்கேயும் அவருக்கு வாய்ப்பெல்லாம் போச்சு. இரண்டு கட்சிகளிலிருந்தும் எம்பி ஆக முடியாமல் போய்விட்டது என்ற வருத்தம் ஆதவ் அர்ஜுனுக்கு இருக்கும். ஆனால் இரண்டு முறை சூடுபட்டவருக்கு மூன்றாவது இடத்துக்கு போகும்போது எம்பி ஆகிற ஆசை இருக்குமான்னு தெரியல. இருந்தாலும் தப்பு இல்லை. ஆனால் உடனே எம்பி ஆக முடியாது, அது உணர்ந்துட்டார். வலிமையான ஒரு திமுகவுக்கு தன் மாமனார் மூலமாக ஐநூறு கோடி ரூபாய்க்கு வந்து நிதி வாங்கி கொடுத்தும் தான் எம்பி ஆக முடியவில்லை. அப்புறம் விடுதலை சிறுத்தைக்கு ஒரு ஐம்பது அறுபது கோடி செலவு செய்தும் எம்பி ஆக முடியவில்லை. அவர் இந்த நேரத்தில் தான் ஆதவ் அர்ஜுனை அதிமுக பயன்படுத்த நினைத்தது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த டிசம்பர் மாதம் பொதுக்குழுவில் இளம் தலைமுறையினர் விளையாட்டு வீரர்கள் அணி ஒரு தொடங்க போவதாக அந்த கட்சியுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். உண்மையிலே அந்த அணி வந்து தொடங்கப்பட்டது ஆதவ் அர்ஜுனுக்கு தான்.
ஓ, அப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆதவ் அர்ஜுன் அங்கே தான் போக போறார், அந்த அணிக்கு அவர் தான் தலைமையேற்க போகிறார். எப்படி வந்து திமுகவில் துணை முதலமைச்சராக இருக்கிற இளைஞரணி செயலாளராக இருக்கிற உதயநிதி அவர்கள் ஒரு விளையாட்டு துறையை கையில் வைத்துக் கொண்டு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பிரபலமாக அறியப்படுகிறாரோ, அப்படி இளம் வீரர்களை அப்படி அழைக்கும் போது கபடி, செஸ்ஸு, கிரிக்கெட்டு, டென்னிஸ் இப்படி எல்லாம் உள்ளே கொண்டு வரும்போது திமுகவுக்கு எப்படி ஒரு மாஸ் ஒரு அப்ரோச் வந்து யூத் மத்தியில் இருக்கோ அந்த மாதிரி அதிமுக கொண்டு வருவதற்கு ஒரு ஐடியா கொடுத்து தான் அந்த அணியை தொடங்கினாங்க. அந்த அணிக்கு பொறுப்பேற்க போகிற நபர் ஆதவ் அர்ஜுன் சொன்னாங்க. ஆனால் திடீர்னு போய் இன்னைக்கு விஜய் கிட்ட கை கோர்க்கிறார். அதுதான் புரியல. அதாவது விஜய் கட்சியில் சேர போகிறாரா இல்லை, விஜய் கட்சிக்கு தேர்தல் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ண போறார். வாய்ஸ் ஆஃப் காமன் கம்பெனி
அப்ப விஜய் கட்சியில முழுமையா ஐக்கியமாக போறது இல்ல, தேர்தல் வியூக அமைப்பாளர் தான்.
தெரியல தேர்தல் வியூகம். அதனால தான் ஜான் ஆரோக்கியசாமியை டம்மி பண்ணிட்டாங்க. ஒன்லி சோஷியல் மீடியா மட்டும் பாருங்க, booth committee functioning, district organising committee எப்படி செயல்படணும், எந்த கோர் இஷ்யூ எடுத்து போராடணும், பிரச்சனை பண்ணணும், ஆளுங்கட்சி எடுத்து என்ன பிரச்சனைகளை கையில் வைத்து கொண்டு அரசியல் நடத்துவது மாவட்ட வாரியாக, இல்லை மாநிலம் வாரியாக, இதற்கெல்லாம் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக ஆதவ் அர்ஜுன் ஐடியா கொடுப்பார் அப்படின்னு பிரிச்சுட்டு இருக்காங்க. அதாவது எப்படின்னா தேர்தல் வேலைகள், பூத் வேலைகள், ஆளுங்கட்சிக்கு எதிரான வேலைகளை எல்லாம் வந்து ஆதவ் அர்ஜுன் கவனிப்பார். சோசியல் மீடியாவில் இந்த Twitter பேஜு, Facebook பேஜு, இதில் வர கவுண்டர்களுக்கு பதில் கொடுப்பது, அதை மேனேஜ் பண்ணால் போதும்னு ஜான் ஆரோக்கியசாமி வச்சுருக்கிறாங்க. ஒருவேளை ஆதவ் அர்ஜுன் வந்த பிறகு ஜான் ஆரோக்கியசாமி போயா சார் போயிடுவார். ஏன்னா ஒரு உரையில் இரண்டு வாள் இருக்க முடியாது. ஒரு கட்சிக்கு இரண்டு தேர்தல் வியூக வகுப்பாளர் வைத்துக் கொள்ள முடியாது. உலகத்தில் எந்த கட்சியும் கிடையாது.
அதுவே பெரிய சிக்கலை ஏற்படுத்திடும் விஜய்க்கு.
ஆமாம், இப்போ பாஜகவுக்கு ஒருத்தர் தான் இருக்க முடியும். இல்லை திமுக சின்ன கட்சி, விஜய் கட்சி வளர்கிற கட்சி, அதாவது பெரிய எதிர்பார்ப்புள்ள கட்சி. ஆனால் அந்த கட்சி ரெண்டு பேர் இருக்க முடியாது. ஸோ அதனால் ஜான் ஆரோக்கியசாமி இருப்பாரா இருக்க மாட்டாரான்னு கூட இவர் வந்து உள்ளே வந்துட்டார். ஆனால் உள்ள
சரி சார், இதுல ஆதவ் அர்ஜுனாவை விஜய்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது யார்? இப்போ ஏதான ஒரு
இல்லை, விஜய் வந்து ஏற்கனவே அவருக்கு வந்து நெருக்கமாயிட்டார். அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாலே வந்து விஜயை கொண்டு வந்து எப்படியாவது விஜய் கட்சியில் விடுதலை சிறுத்தை கட்சி சேர்க்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தான் ஆதவ் அர்ஜுன்.
ஆமா
அந்த கட்சியில் எப்படியா சேர்த்து கொண்டு போய் அங்கே விஜய் கட்சியை டெவலப் பண்ணுறாங்க. திமுகவை நீங்கள் ஒழிக்கணும், திமுக ஆட்சியிலிருந்து அகற்றணும் அப்படின்னு திட்டம் போட்டீங்கன்னா அதுக்கு ரெண்டு வழி. ஒன்று, விஜய் கட்சியை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், இல்லை அதிமுக ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இப்போ அதிமுக பக்கம் போல ஆச்சரியமாக இருக்குது ஒன்று. இரண்டாவது, அதிமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் வியூகத்தை கவனிக்க போகிற பிரசாந்த் கிஷோர் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம்.
ஆமா
அதுக்கு இரநூத்தி நாற்பது கோடி தேர்தல் செலவுக்கு ஒப்பந்தமும் போடப்பட்டிருப்பதாக ஒரு தகவல், அது அதிகாரப்பூர்வமற்ற தகவல். திமுக வாங்கியது நூற்றி ஐம்பது கோடி, அதை விட அதிகமாக தொண்ணூறு கோடி திமுகலேருந்து ஒரு ஜம்ப் இரநூத்தி நாற்பது, இதை டீல் பண்ணிட்டாங்க. ஸோ ஏற்கனவே திமுக வேலை பார்த்த பிரசாந்த் கிஷோர், ஏற்கனவே திமுக வேலை பார்த்த ராதா அர்ஜுன். ஸோ இவங்களை வைத்துக்கொண்டு திமுக கூட்டணி வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுகவுக்கு ஒரு பலமான கூட்டணி அமைக்கணும். அதுக்கு தான் ஆதவ் அர்ஜுன் பி கேவை சொல்லி இதை கொண்டு வந்ததா தகவல்.
ஓ, அதுக்காக தான் பாட்னா போயிருக்காங்க.
பாட்னா போனதெல்லாம் பழசு. இப்போ போன வாரம் ஆதவ் அர்ஜுன் பிரசாந்த் கிஷோரை போய் சந்தித்திருக்கிறார் பாட்னால. சந்தித்து விட்ட பிறகுதான் சனிக்கிழமை அன்று விஜய் சந்தித்திருக்கிறார். ஸோ இந்த முக்கோண சந்திப்பில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன ரகசியம் சுவாரஸ்யம் இருக்கு,
ஆமா, பிரசாந்த் கிஷோர் ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர் அதிமுக காலா இருக்காரு விஜய். அப்ப ரெண்டு பேரும் சேர்க்கறதுக்கான ஏதாவது பிளானா?
சொல்ல முடியாது. பிரசாந்த் கிஷோர் என்ன மாதிரி சொல்லி அமைச்சிருப்பாருன்னா, விஜய் வந்து தனித்து களம் காண தயாராக இருக்கிறார். அவரை வந்து நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு வரணும்னா அங்கே இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமியில முடியாது. ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி நாம் தமிழர் கட்சியின் சீமானுடைய விசுவாசியாக இருக்கிறார். அங்கிருந்து கட்சியில் வருகிற நபர்களை தடுக்கிறார். திமுகலேருந்து வந்தாலும் தடுக்கிறார். திமுகலேருந்து ஒரு நகர செயலாளர் வருகிறார், நீங்கள் இங்கே ஏன் வரீங்கன்னு கேட்குறார்.
வரவங்களை போய் ஏன் வரீங்கன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அங்கே ஏதோ ஒரு அதிருப்தி, பதவி கிடைக்கல, வந்தால் வர வைக்க வேண்டியதானே, சேர்த்துக்க வேண்டியதானே. ஜான் ஆரோக்கியசாமி தடுக்கிறார், பாண்டிச்சேரி ஆனந்த் தடுக்கிறார். ஒன்று, நத்தம் சிவசங்கரன் ஒரு நாம் தமிழருடைய பேச்சாளர், அவர் வருகிறார், அவரையும் தடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் விஜய் காதுக்கு போகிறது. அப்போ விஜய் வந்து தனியாக நிற்க வைத்து என்ன பலன்? திமுக ஆட்சி அகற்றணும்னா அவர் ஆதவ் அர்ஜுன் கங்கணம் கட்டியிருக்கார். அப்போது தனியாக நின்னா ரிஸ்க்கு. எப்படியாவது நீங்கள் விஜய் வந்து அதிமுக கொண்டு வரணும், அதிமுக எதிர்பார்க்கிறது. ஆனால் விஜய் மனதில் என்ன நினைப்பார்னா, தான் முதலமைச்சராக வேண்டும், தன்னுடைய கட்சி பெரிய வளர்ச்சி பெற வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் அதற்கான பேஸ் வந்து விஜய் கிட்ட கிடையாது. ஒரு வளர்ந்திருக்கிற கட்சியோடு சேர்ந்து ஒரு ஐந்தாண்டு காலம் பயணம் செய்து அதன் பிறகு தேர்தல் நுணுக்கங்களை, தேர்தல் வித்தைகளை கற்றுக்கொண்டால் நீங்கள் வந்து ஒரு பெரிய கட்சியை எதிர்க்க முடியும். ஆனால் அவருக்கு அது மனசு இல்லை. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எடுத்து எடுப்பில் டாப் கியர் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கலாம்னு நினைக்கிறார். அது மட்டுமல்ல, அதிமுக குற்றுயிரும் கொலையுரமாக இருக்கிறது, பலவீனமாக இருக்கிறது, கூட்டணி பலமாக இல்லை. அந்த கட்சி வந்து கொஞ்சம் பிளவு இருப்பதாக பத்திரிகைகள் எழுதுகின்றன, நமக்கும் தெரியுது. அந்த கட்சியை ஸ்ட்ராங் பண்ணி நம்ம கூட்டணி போயிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த கட்சி ஸ்ட்ராங் ஆகிடும். ஸ்ட்ராங் ஆன பிறகு அதிமுக திமுக திரும்ப பலமான கட்சிக்கிட்ட போய் நம்ம ரெண்டு கட்சிக்கிட்ட போய் எப்படி சண்டை போட முடியும், எப்படி ஜெயிக்க முடியும்? அதனால் ஒரு கட்சி போட்டோன்னு முடிவு எடுத்திருக்கலாம். ஆனால் பிரசாந்த் கிஷோருடைய திட்டம் என்னன்னா, அங்கே ஒரு ஆளை அனுப்பி, ஆதவ அனுப்பி எப்படியாவது அவர் மனதை கரைத்து அதிமுக கிட்ட கொண்டு வரணும்.
ம்
கொண்டு வந்த பிறகு அதிமுக விஜய் வந்து விட்டால் திமுக கூட்டணி சலசலக்கும். திமுக கூட்டணி போகும்னு சொல்ல சலசலப்படும். ஒன்று கூடுதல் இடம் கேட்பாங்க, இல்லை அந்த கூட்டணி அதிமுக கூட்டணி எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக விஜயகாந்த் ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டதோ, அதிமுக தொண்டர்களை சோர்ந்து போயிருந்தாலும் எப்படி ஒரு வீறு கொண்டு வேலை பார்த்தார்களோ, அப்படி ஒரு எழுச்சி விஜய் வந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் என்று அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் நினைக்கிறார்கள். எடப்பாடி நினைக்கிறார்கள் தெரியாது. ஸோ இந்த நேரத்தில் விஜய் வந்து விட்டால் அப்போ பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்லுவார், அவர் நான் போட்ட கணக்கு சரி அப்படின்னு நிரூபிக்கணும், தன்னுடைய பெருமையை காட்டணும்.
சரி, நிரூபிச்சுவேன்.
ஏன்னா எடப்பாடி நம்பலை, நான் ஐநூறு கோடி கேட்குறாரு அப்படின்னு ஐடியா கொடுப்பாரு, ஒத்துக்கல. முதல்ல பிரசாந்த் கிஷோர் ஏற்றுக்கவே இல்லை. திமுக வேலை பார்த்துருக்கலாம், அதுக்காக ஐநூறு கோடி கொடுக்க முடியுமா? அவங்களோட பலவீனம் பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுற பலவீனம் நமக்கு தெரியாதையா, நம்ம மோதி பார்க்கலாம் தான் விட்டார். அப்படியே கன்வின்ஸ் பண்ணி இரநூத்தி நாற்பது கொண்டு வந்த பிறகு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ என்னன்னா, பாட்னாவில் நடந்த ரகசிய ஒப்பந்தம் திட்டம் என்ன, ஆதவ் அர்ஜுனும் பிரசாந்த் கிஷோரும் சந்தித்தது என்ன, இதன் பின்னில் எடப்பாடியார் இருக்கிறாரா இல்லையா? அப்போ விஜய் கிட்ட போய் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு விஜய் மனதை கரைத்து அதிமுக கொண்டு வருவார்களா?
தவெக ஸ்டார்ட் மியூசிக், ஒரு அதிரடி ஆட்டம் விஜய் தொடங்கி இருக்கிறார்.
ஒரே ஒன்று, நான் ஃபர்ஸ்டே ஆதவ் அர்ஜுனா மேல கேட்டேன், அவர் மேல நம்பிக்கை வர்றது ரெண்டாவது, இன்னொன்னு வெற்றி அமைச்சு கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல.
இது எதையுமே நம்மளால் கணிக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடைசி ஒரு நான்கு மாதங்கள் என்ன பிரச்சனையை வந்து ஆளுங்கட்சி எதிர்கொள்ள போகிறது, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளை வந்து உருவாக்க போகிறார்கள். மத்தியில் பாஜக இருக்குது, மாநிலத்தில் அதிமுக இருக்குது. இப்போ ரெண்டு கட்சி அதிமுகவும் பாஜகவும் சேராத பட்சத்தில் இந்த கூட்டணி நான் சொன்னதெல்லாம் நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். விஜய் இல்லை தனியாக தான் இப்போ அதிமுக வேண்டாம், அது ஏற்கனவே பலவீனமாக இருக்குது, நான் போய் சேர்த்து அதுக்கு பலமாக்கணும் அப்படின்னு நினைத்தாருன்னா தனியாக நிற்பார். ஆனால் அதுக்கு தான் இந்த திட்டம்ங்கிறேன். பிரசாந்த் கிஷோரும் ஆதவ் அர்ஜுனும் சேர்ந்து திட்டம் தீட்டுவது எதற்கு? நீங்கள் இப்போ நான் உங்களுக்காக வேலை பார்க்குறேன், இரநூத்தி நாற்பது கோடி கொடுத்துட்டீங்க, நான் வந்து திமுகவை நான் தான் ஆட்சியில் உட்கார வைத்தேன், நான் கொடுத்த திட்டங்களால் தான் வந்து திமுக ஜெயிச்சதுன்னு சொன்னவர் அதிமுக உட்கார வச்சாங்கன்னா காக்கா உட்கார பணம் வந்த கதை தான், மக்கள் தான் ஓட்டு போட போகிறாங்க. ஆனால் இந்த digital form of transmission transformation இதெல்லாம் இருக்குல்ல, இது வந்து தாங்க கிளைம் பண்ணிப்பாங்க.
எனக்கு இதுல ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ பிரசாந்த் கிஷோர் அதிமுக கொண்டு வந்துருவாரு, ஆதவ் அர்ஜுனா விஜயை கொண்டு வந்துருவாரு. இதுல ஆதவ் அர்ஜுனா இருக்கக்கூடிய இன்னொரு கிரெடிட் விசிகாவை கொண்டு வர முடியுமா?
சொல்லலாம். அவர் விஜய்கிட்ட போய் டெய்லி சொல்லலாம், டெய்லி உங்களை மூளைச்சலவை செய்து கொண்டிருந்தால் ஒருவேளை நீங்கள் மாறலாம்.
விஜய் மாறலாம். ஆதவ் அர்ஜுனா திருமாவளவன்ட்ட ஒரு அப்ரோச்ல இருந்து திருமாவளவனை இங்க கொண்டு வர முடியுமான்னு கேட்கிறேன் விஜய்கிட்ட.
எனக்கு தெரிந்து நான் இப்போ ரொம்ப ப்ரீமெச்சூர்டாக பேசுகிறேன்னு நினைக்கலாம். நீங்கள் ரெண்டு மூணு கட்சிகள் திமுகவுடன் முரண்பட்டு இருக்கின்றன. மூணு கட்சி. முதல்ல
எனக்கு தெரிஞ்ச சொல்லிடுறேன், மார்க்சிஸ்ட் விசிகா ரெண்டு,
மா இல்லை அதை விட முக்கியமான கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன்.
வேல்முருகன்.
வேல்முருகன் ரொம்ப வந்து அவர் வந்து தன்னை வந்து சந்திக்கலை, சிஎம் சந்திக்க விடலை, என்னை கிள்ளுக்கறியாக பயன்படுத்துகிறாங்கன்னா பேட்டி கொடுக்குறார். கண்டிப்பாக அவர் கூட்டணிக்கு வரும்போது ஆறு ஏழு சீட்டு கேட்டார், அஞ்சு சீட்டு கேட்டார். பாட்டாளி மக்கள் கட்சி நான் உடைத்து விடுவேன் அப்படின்னு சபதம் போட்டார். எனக்கு நீங்கள் தேவையானது செய்ய வேண்டும்னு சொன்னார். யாரு? அக்ரிமெண்ட்ல. கடைசியில் ஒரு சீட் கொடுத்தாங்க, அதிலே ஃபங்க் ஆயிட்டார். அதன் பிறகு எந்த மந்திரியும் அவர் கண்டுக்கலன்னு வெளிப்படையாக பேட்டி கொடுக்குறார். நான் மந்திரி பார்க்க போனால் எனக்கு வந்து டீ கொடுக்குறாங்க, ஆனால் நான் சொல்கிற வேலையை செய்யறதில்ல. அவருக்கு என்ன, நான் திருமாவளவன் சிபாரிசு செய்கிற பதவிகள் கிடைக்கின்றன, நான் கேட்கிற பதவிகள் கிடைப்பதில்லை என்று வேல்முருகன் கொமச்சலாக பேட்டி கொடுக்கிறார். ஸோ அவர் அதிருப்தியில் இருக்கார். அடுத்து மனிதநேய மக்கள் கட்சி ஜவாஹிருல்லா ரொம்ப கடுப்பில் இருக்கார் திமுக மேலே.
அவங்களுக்கும் தெரியும், திமுக தெரியும். ஏன்னா முஸ்லீம் லீக்கை விட கூடுதல் பலம் வாய்ந்த கட்சி எங்கள் கட்சி. ஆனால் எங்களை மதிக்காமல் மூணு சீட்டு கொடுத்தாங்க, எங்களுக்கு ரெண்டு கொடுத்தாங்க, அவங்க மூணும் தோத்தாங்க, நாங்கள் ஜெயிச்சோம். அப்போ பாருங்க எங்களை ஏன் மதிக்கலை, அதன் பிறகு மதிக்கலை. அப்போ மனிதநேய மக்கள் கட்சி இரண்டாவது அதிருப்தி, மூன்றாவது தான் விசிகா, நான்காவது தான் கம்யூனிஸ்ட். இந்த நான்கு கட்சிகளில் ஒருவேளை அதிமுக பக்கம் விஜய் போனால் ஆதவ் அர்ஜுன் என்ன பிளே பண்ணுவார், இல்லை அதிமுக என்ன மாதிரி ஆஃபர் பண்ணோம் நமக்கு தெரியாது. இல்லை, நான் இவங்கெல்லாம் போவாங்கன்னு சொல்ல, அதிருப்தியில் இருக்கிற கட்சிகள்னு சொல்லியிருக்கேன், இதை சரியாக பதிவு பண்ணியிருக்கேன். போவாங்கன்னு சொல்லலை, உடனே மக்கள் பின்னாடியே ஓடி வருவாங்க, ஓ திமுக கூட்டணி உடனே குபேந்திரன் பேசுறான், கிடையாது. இந்த அதிருப்திகளை ஆளுங்கட்சி எந்த நேரத்திலும் சரி செய்ய முடியும். ஒரு நாலு மாசத்துல இந்த கிளைமே இந்த சீனியை மாற்ற முடியும். கிளைமேக்ஸ் கூட போக தேவையில்ல, தேர்தல் கிளைமேக்ஸுக்கு இன்னும் பத்து மாதம் இருக்கு. அதிருப்தியில் இருக்கிற தலைவர்களை அழைத்து பேசி அவர்களுக்கு தேவையானது செய்தால் போதும், ஆஃப் ஆயிடுவாங்க. ஆனால் அதிமுக என்ன மாதிரி வலைவிரிக்கும்? பாஜக கூட்டணி வேண்டாம் என்று அதிமுக நினைத்தால் நிச்சயமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதெல்லாம் நடக்கும்
விஜய் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், இந்த கட்சி வந்து இப்போ ஓ அந்த கூ
சார். விஜய் வந்துட்டாதான் பாஜக மதிக்கவே மாட்டாங்களே.
அந்த கூட்டணி பலமாகிவிடும், அதிமுக பலமாகிவிட்டது என்று ஒரு சின்ன சலசலப்பு விசிகாக்கு வரும், மார்க்சிஸ்டுக்கு வரும். மக்கள் ஐந்து வருடத்தில் அதிருப்தி அடைந்திருக்கிறார்களா இல்லையா என்பது அவங்களுக்கு தெரியும். சாம்சங் விவகாரம், போக்குவரத்து தொழில் விவகாரம், இதெல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் முரண்டு பிடிச்சி நம்ம பார்த்துருக்குறோம். மக்கள் விரோத அரசுன்னு பேசினாங்க சாம்சங் போராட்டத்தில். தொழில் போக்குவரத்து தொழிலாளர்கள் செட்டில்மெண்ட் விவகாரத்தில் கடுமையான குற்றச்சாட்டு வைத்தாங்க. ட்ரேட் யூனியன் தான், ஆனால் மார்க்சிஸ்ட். இப்போ இப்படி இருக்கும்போது ஒரு கூட்டணி பலமாகும் போது உண்மையிலே இருக்கிற கட்சிகளுக்கு ஒரு சஞ்சலம் வரும், நமக்கு தெரியாது. ஆனால் பாட்னாவில் நடந்த ரகசிய திட்டம், இந்த ரகசிய ஒப்பந்தத்தின்படி பிரசாந்த் கிஷோர் வகுத்த திட்டம் தான் அங்கிருந்தே போன் போட்டு கொடுத்திருப்பார். யாருக்கு? விஜய்க்கு. யார்? ஆதவ். நடந்திருக்கலாம், யூகத்தில் சொல்றேன் நான், வந்து உண்மையிலே தெரிஞ்சு சொல்ல. ஒரு பத்திரிகையாளர் சில யூகம், ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறார். அக்ரிமெண்ட் போட்டாலும் விஜய் கட்சியில் ஆதவ் அர்ஜுன் சேருவதை விட அதிமுகவுக்கு வேலை பார்ப்பு ரொம்ப சுலபம். ஏன்னா கட்சியில் சேராம எனக்கு பாருங்க, உங்களுக்காக வேலை செய்கிறேன், ஒரு இருபது எம்எல்ஏ ஜெயிக்கலாம், இருபத்தஞ்சு எம்எல்ஏ ஜெயிக்கலாம், முதல் முறை ஜெயிச்சிட்டீங்கனால அது ஒரு பெரிய பலம். நீங்கள் கூட்டணிக்கு வாங்க, தனியாக நின்னீங்கன்னா திமுக உங்களை ஓட விட்டுருவாங்க, பாதி கேண்டிடேட்டு வாபஸ் வாங்கிடுவாங்க. அதனால உங்களுக்கு ஆரம்பத்திலேயே, ஏன்னா அவரும் விஜயா தான் மாநாட்டில் தனித்துன்னு கூட சொல்ல, நம்மளுடன் கூட்டணினார் அவர்.
ஆமா ஆமா, ஆட்சியில் பங்கு.
அப்படிதான் சொல்லுவாங்க. அவர் எந்த கட்சியும் எங்களுடன் கூட்டணின்னு சொல்லலாம். ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி போனால் நிற்கிற தொண்டர்கள், நிற்கிற வேட்பாளர்களுக்கு ஒரு பலம் கிடைக்கும். அதற்காக ஆதவ் அர்ஜுன் இப்படி ஒரு திட்டத்தை வகுத்திருப்பார் என்று நான் நம்புகிறேன்.
கடைசியில ஜான் ஆரோக்கியசாமிய நடுவுல, இன்னும் சொல்ல போனா நடுத்தருவுல விட்டாங்க, ஆனந்தையும் விட்டுட்டாங்க.
அது எப்படிங்க சொல்ல முடியும்? ஏங்க, கட்சி தொடங்கி ஒரு சில மாதங்களே ஆகும்போது அந்த கட்சியினுடைய தலைவருக்கு விசுவாசம் இல்லாமல் பாண்டிச்சேரி ஆனந்தோ அல்லது ஜானா தெரியல, இதெல்லாம் நட நான் சொல்றேன் அப்படின்னு ஒரு நம்பகத்தன்மை யார் கொண்டு வந்தது?
அவங்க மேலே நம்பகத்தன்மை இருக்குன்னு இல்லைன்னு யார் சொன்னது? நம்ம சொன்னோமா? ஆடியோ வருது.
இல்ல இல்ல கா காசு வாங்குறாங்கன்னு விஜயுடைய அறிக்கை எல்லாமே அதுதானே சார் சொல்லுது.
அப்போ இந்த பிரச்சனையை விஜய் தானே கையாள முடியும். ஸோ ஜான் ஆரோக்கியசாமி நல்லவரா கெட்டவரா நாம சொல்ல முடியாது. பாண்டிச்சேரி எனக்கு நல்லவரா கெட்டவரா நான் சொல்லலை. ஆனால் அதே மீறி இவர் உள்ளே போகிறார். ஆதவ் அர்ஜுன் சாதாரண ஆள் இல்லை, சோழியின் குடுமி சும்மா ஆடாதும்பாங்க. அப்போது இவர் உள்ளே போகிறாருன்னா பெரிய திட்டத்தோடு தான் போகிறார். அது எனக்கு மட்டும் நல்லா தெரியுது. அதிமுக போகிறாரா, இல்லை அவர் சொந்த நலனுக்காக போகிறாரா, அல்லது திமுக கூட்டணி விசிகாவை மட்டும் இழுத்து கொண்டு போக போகிறாரா? ஒருவேளை விஜய் வந்து இல்லைங்க அதிமுக போக மாட்டோன்னா விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அமையும். நீங்கள் திமுகவை ரெண்டு வகையாக வீழ்த்தலாம். ஒன்று அதிமுக விசிகா விஜய் கொண்டு வரலாம், அல்லது அதிமுக விஜய் கட்சி கொண்டு வரலாம், அல்லது விஜய் தலைமையில் தனி கூட்டணி தனி அணி நிற்க வைக்கலாம். அதுக்கும் ஆஜன் தயாராக இருப்பார். பட் இதெல்லாம் ஆளுங்கட்சி பார்த்து சிரிக்கும். நாங்கள் எவ்வளோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமான்னு சொல்லுவாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இப்ப ஆதவ் அர்ஜுனா என்ட்ரி, கூட்டணி கட்சிகளுடைய இடமாற்றம்
வாய்ப்பு இருக்குது, சஞ்சலம் வரும்னு நான் சொல்லிட்டேன்.
ஜோதிடம் சொல்லி.
ஆருடம்ல சஞ்சலம் வரும். ஏன்னா வலிமையான கூட்டணி பக்கம் மாறலாம். இல்லை அதிமுக ஆட்சி பிடிக்குன்னு தெரிஞ்சா அங்கே போகிறதானே கூட்டணி கட்சிகளுக்கும் ஆசை வரும். அந்த மாதிரி நடக்கலாம்னு சொல்கிறேன்.
நன்றி சார், நிறைய தகவல்கள் பகிர்ந்திருக்கீங்க.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.